சிவபெருமானுக்கு பிடித்த சனி மகா பிரதோஷம். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலத்தில் வரும் திரையோதசி திதியே பிரதோஷ தினமாகும். அதிலும் சிவபெருமான் விஷமருந்திய சனிக்கிழமையன்று வருகிற சனி மகா பிரதோஷ நாளில் நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமான் நடனமாடும் காட்சியை தரிசிப்பது சிறப்பு வாய்ந்ததாகும்.
சனி பிரதோஷ சிறப்பு. சாதாரண நாளில் வரும் பிரதோஷத்தில் இருக்கும் விரதத்தை விட சனிக்கிழமையில் வரும் சனி மகாபிரதோஷத்தின் போது விரதமிருந்தால் பல ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதிலும் சனி மகாபிரதோஷ தினத்தன்று சிவன் கோயிலுக்கு சென்று இறைவனை தரிசிப்பதால் ஐந்து ஆண்டு தினமும் சிவன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்த பலன் கிடைக்கும் என்று சிவபுராணம் கூறுகிறது. எனவே இன்று தேய்பிறை சனி மகா பிரதோஷ தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டை நன்கு சுத்தம் செய்து வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். சிவபெருமானின் பஞ்சாட்சர நாமத்தை உச்சரித்துக் கொண்டு காலையும் மாலையும் சிவன் கோயிலுக்குச் சென்று வழிபட வேண்டும். தேவார திருவாசகம், சிவஸ்துதி, ருத்ர பாராயணம் படித்து காலை முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை உணவு எதுவும் சாப்பிடாமல் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். உணவு சாப்பிட முடியாத நிலையில் இருப்பவர்கள் பால், பழம் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்வது நல்லது. பிரதோஷ காலத்தில் சிவபுராணம், தேவாரம் மற்றும் திருவாசக பாடல்களை பாடி இறைவனை மனதார நினைத்து வழிபட வேண்டும். நந்தி வழிபாடு. பிரதோஷ நேரத்தில் நந்தி பகவானுக்கு அருகம்புல், வில்வ இலை மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி பச்சரிசி, வெல்லம் வைத்து பூஜை செய்வது முறையாகும். பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பது மணிக்கு கோயிலுக்கு சென்று நந்திக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் நடைபெறும் போது ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை பதினொன்று முறை கூறிய பின்பு லிங்காஷ்டகம், தேவார, திருவாசகம் போன்றவற்றை படிக்க வேண்டும். நந்தி பகவான் மந்திரம் ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்தசுவாமியே போற்றி. நந்தி மந்திரத்தை பிரதோஷ தினத்தன்று மட்டுமல்லாது தினமும் நூற்று எட்டு முறை நாற்பத்தெட்டு தினங்கள் கூறி வந்தால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறும். மாலையில் பிரதோஷ வழிபாடு முடிந்ததும் கோயிலில் வழங்கப்படும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். தானமும் பலனும். தேய்பிறை சனி பிரதோஷ நாளில் செய்யப்படும் தானம் எண்ணற்ற புண்ணியத்தையும் பலனையும் தேடிக் கொடுக்கும் என்பது ஐதீகம். அதனால் சிவபெருமானுக்கு விருப்பமான ருத்ராட்சம், சிவபுராணம் நூல், நாட்டுப்பசு, விபூதி போன்றவற்றை சிவபக்தர்களுக்கு வாங்கிக் கொடுப்பது மகத்தான புண்ணியங்களை கொடுக்கும். எனவே இன்று சனி மகா பிரதோஷ நாளில் மேற்கண்ட பொருட்களை வாங்கி சிவன் கோயிலில் தானம் செய்து உங்களுக்கும் உங்கள் வருங்கால தலைமுறையினருக்கும் முன்னோர்களுக்கும் புண்ணியம் சேர்த்திடுங்கள்.
சனி பிரதோஷ நாளில் சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி தேவரை வழிபட சனி பகவானால் ஏற்படும் அனைத்து துன்பங்களும் நீங்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி நடப்பவர்கள் சனியினால் ஏற்படும் துன்பத்தை போக்குவதற்கு கண்டிப்பாக இன்று சனி பிரதோஷ நாளில் சிவன் கோயிலுக்கு செல்வது நல்லதாகும். கிரக தோஷத்தால் ஏற்படும் அனைத்து பாவங்களும் நீங்கி ஆரோக்கியம் அதிகரித்து நீண்ட ஆயுள் கிடைக்கும். சிவனருளால் இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். சனி மகா பிரதோஷ நாளில் சிவன் கோயில்களில் எவற்றை தானம் கொடுப்பது நல்லது என்பதை சிவபக்தர்கள் அனைவரும் அறிந்திட ஷேர் செய்யுங்கள்.